Hi hello friends, welcome back to my channel. இன்றைக்கி இந்த சேனலில் நம்ம என்ன மாதிரியான ஒரு வீடியோ பார்க்க போகிறோம் பார்த்திங்கன்னா, ஷாப்பிங்கான ஒரு வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். இது நியர்பை பாண்டிச்சேரியில் இருக்கவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவாக இருக்கும். ஷாப்பிங் மால் பாண்டிச்சேரியில் கேவி டெக்ஸ் சொல்லிட்டு ஒரு ஷாப்பிங் மால் இருக்குது. அங்கே தான் நாங்கள் இன்றைக்கி ஷாப்பிங் பண்ண போயிருந்தோம். அதுக்கான ஒரு வீடியோவை தான் நான் இப்போ அப்டேட் பண்ணியிருக்கேன். இதில் எத்தனை ஃப்ளோர் இருக்குது, என்ன ஷாப் பண்ணேன், என்ன ஷாப்பிங் பண்ணலாம், இது யூஸ்ஃபுல்லாக இல்லையான்றதை நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். Please like and share and subscribe. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு போனோடனே பாப்பாவுக்கு பேகு தான் பார்த்தோம். பாப்பாவுக்கு வந்து ஸ்கூல் வந்து ஆரம்பிக்க போகுது. அவளை வந்து எல்கேஜி வந்து அட்மிஷன் போட்டிருக்கோம். ஸ்கூல் வந்து அவங்க போக போகிறாங்க. ஸோ அவங்களுக்கான மெயின் பர்ச்சேஸ்க்காக தான் நான் போயிருந்தேன். அவங்களுக்கு பேக் வாங்கினேன். அவங்க பேக் பார்த்தாங்க. அவங்களுக்கு பிங்க்னால் ரொம்ப ஃபேவரேட். பிங்க் கலர் பேக் தான் வேணும்னு சொல்லிட்டு அவங்க அடம் பிடிச்சி அந்த பேக்கை ஃபைனலே பண்ணிட்டாங்க. ரொம்ப சந்தோஷமாயிட்டாங்க. பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு வீடியோவை. ரொம்ப சந்தோஷமானதுனால அவங்களால அங்கே சந்தோஷம் தாங்கவே முடியல. பாப்பாவுக்கு பேக் வாங்கிட்டு அப்புறம் ட்ரெஸ்ஸு பார்த்தோம். இன்னும் ஒரு 2 மந்த்தில் பர்த்டே வருது. சரி ஓகே, ஒரு நல்ல ஒரு பார்ட்டி வேர் ட்ரெஸ் மாதிரி பார்க்கலான்னு பார்த்தா கலெக்ஷன் செம்மையாக இருந்துச்சு. பட் ரேட்டு ஓவராக இருந்துச்சு. சரி ஓகே பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் போயிட்டு வாட்டர் பாட்டில், பாப்பாவுக்கு லஞ்ச் பாக்ஸ் அந்த மாதிரியான ஐட்டம்ஸ்லாம் பார்த்துட்டே இருந்தோம். பார்த்துட்டு ஃபைனலாக என்னென்ன எடுத்தேன்றதை நான் ஒரு வீடியோ போடுறேன். என்னென்ன பார்த்தோம், என்னென்ன இருக்குது, எந்த ஃப்ளோரில் என்ன இருக்குன்றதை நான் போக போக வீடியோவில் சொல்கிறேன். பாப்பாவுக்கு பிடிச்ச மாதிரியான பிடிச்ச கலரில் தான் நான் எல்லாமே வாங்கினேன். ஏன்னா அவள் இல்லைனா வந்து ரொம்ப டென்ஷன் ஆகிடுவாள். அவளுக்கு வந்து அவளுக்கு கலருக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம வாங்கணும். ஸோ அப்புறம் என்ன பார்த்தோன்னா பாப்பாவுக்கு இன்னரு அதெல்லாம் பார்த்தோம். எல்லாமே சாட்டிஸ்ஃபேக்ஷனான ரேட்டு தான், கண்டிப்பாக வாங்கலாம். குழந்தைங்களுக்கு ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், பெரியவங்களுக்கு ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், நமக்கு ஃபேன்சி ஐட்டம்ஸ்லேருந்து பேக்லேருந்து செப்பல் எல்லாமே நல்ல ரேட், நல்ல ஒரு குவாலிட்டிலே இருக்குது. நான் ஆல்ரெடி 2-3 டைம் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் ஒன்று ஆன்லைனில் வாங்கினேன்னா அடுத்து நான் போகிறேன்னா அது கேவி டெக்ஸாக தான் இருக்கும். அப்புறம் நிறையா வந்து கிச்சன் ஐட்டம்ஸ்லாம் பார்த்தேன். இந்த தவாலாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ரேட்டுமே ரீசனபிள் ரேட் தான். 400, 350 நல்ல ஒரு குவாலிட்டியில் தின்னாக நல்லா இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்துட்டு அப்புறம் எனக்கு வந்து அந்த கலெக்ஷன்லாம் கலெக்ஷன் பண்ணுறதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். கிச்சன் ஐட்டம்ஸ் அந்த ஆர்கனைசர்ஸ்லாம் வந்து எனக்கு வந்து கலெக்ஷன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதெல்லாம் பார்த்துட்டே இருந்தேன். அப்புறம் இந்த தவா வந்து எனக்கு இந்த ஃப்ரை பேன் வந்து நான் ரொம்ப நாளாக வாங்கணும்னு ஆசைப்பட்டேன். ஃபைனலாக வாங்கிட்டேன். அது நல்லா இருந்துச்சு. அதோடய ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 450 தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அதை நான் வாங்கினேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஐட்டம்ஸ்லாம் கொஞ்சம் பார்த்துட்டே இருந்தேன். இந்த வாணல் மாதிரி இந்த சின்ன வாணல் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதை நான் வாங்கணுமே ரொம்ப நாளாக நினச்சிட்டு தான் இருந்தேன். அதுவும் நல்லா இருந்துச்சு. சரி அதை பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தா ரேட்டு கொஞ்சம் ஓவராக இருந்துச்சு. 600 சம்திங் இருந்துச்சு. சரி ஓகே நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுதான் எனக்கு ஹைலைட்டே. இதை நான் எதிர்பார்க்கவே இல்லை, வேறு லெவலில் இருந்துச்சு. இந்த நம்ம வஞ்சர பெட்டி சொல்லுவோம்ல, இது கொஞ்சம் நல்லா இருந்தது, ஃபேன்சியாக இருந்தது. இப்போதைக்கு ஒரு கிச்சனுக்கு வந்து இது நல்லாவே இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இது நல்லா இருந்துச்சு. இதோட ரேட்டுமே ரொம்ப கம்மி, 250 தான் இதோட ரேட்டு. நல்லா இருந்துச்சு. இதையுமே நான் வாங்கிட்டேன். இதையும் நான் உங்களுக்கு ஒரு விலாகில் காமிக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து இதை தான் நான் ரொம்ப நாளாக வாங்கணும்னு நினச்சி என்னுடைய ஆன்லைன்லலாம் வந்து அட்கார்ட்லாம் கொடுத்து அப்படியே நான் வச்சுருந்தேன், வாங்கவே இல்லை. ஃபைனலாக இதை நான் இங்கே தான் வாங்கணும்னு இருக்கு போல். ஃபைனலாக இதை நான் வாங்கிட்டேன். சாப்பர் தான் அது, வேறு எதுவுமே கிடையாது. நல்ல ஒரு ப்ரைஸ், நல்ல ஒரு குவாலிட்டி, நல்லா இருந்துச்சு. நான் அதை வாங்கி யூஸ் பண்ணியும் பார்த்தேன், நல்லாவே இருந்துச்சு. நீங்கள் கேவிடெக்ஸ் போனீங்களா, செகண்ட் ஃப்ளோரில் இந்த கிச்சன் ஐட்டம்ஸ்லாம் இருக்கும். நீங்கள் வேணால் அங்கே ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா இருந்துச்சு இது. அவங்க அந்த அக்கா வந்து ஷாப்பில் ஒர்க் பண்ணுற அக்கா வந்து எப்படின்னு சொல்லி அழகாக எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுத்தாங்க. நானும் அங்கே செக் பண்ணி பார்த்தேன், நல்லாவே இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருந்துச்சு. இதை ட்ரை பண்ணுங்கள், நல்லா இருந்துச்சு. இதிலே 2 மாடல் இருந்துச்சு. இதை எடுக்கலாமா அதை எடுக்கலாமான்னு சொல்லிட்டு அங்கேயே எனக்கு கன்ஃபியூஷன் ஆகிடுச்சு. ஃபைனலாக நான் செலக்ட் பண்ணிட்டேன், எடுத்துட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து சின்ன சின்ன ஐட்டம்ஸ்லாம் அப்படியே பார்த்துட்டே இருந்தேன். எது வாங்கலாம், என்ன இல்லைன்னு நம்மக்கிட்ட நமக்கு இப்போ என்ன தேவைன்றதை நான் பார்த்துட்டே இருந்தேன். அவ்வளோ சீக்கிரத்துலலாம் நம்ம ஒரு பொருளை வாங்கிடக்கூடாது, சரி பார்த்து வாங்கலான்னு சொல்லிட்டு வாங்கினேன். அப்புறம் இங்கே வந்து டெப்பர் வேறு அந்த மாதிரி, அப்புறம் ஸ்பைசஸ்லாம் கொட்டி வைக்கிற மாதிரி பவுல் அந்த மாதிரி நிறையா இருந்துச்சு. அதையும் பார்த்துட்டு அதுலேயும் செலக்ட் பண்ணி எடுத்திருக்கேன். பர்டிகுலராக எது ஓகேவோ அதை எடுத்திருக்கேன். அதையும் நான் காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். இது நான் இப்போ காட்டுறது எல்லாமே உங்களுக்கு வந்து செகண்ட் ஃப்ளோர். செகண்ட் ஃப்ளோரில் வந்து கிட்ஸுக்கான எல்லாமே இருக்கும், மேக்ஸிமம் வந்து இருக்கும். அப்புறம் பாப்பா வந்து ஸ்லிப்பர்ஸ் கேட்டாங்க. சரி ஓகே, கொஞ்சம் கிராண்டாக சில்வர் கலரில் ஒரு ஸ்லிப்பர்ஸ் எடுக்கலாம்னு சொல்லிட்டு அந்த சைடு போனோம். எப்போவுமே கேவிடெக்ஸ்க்கு வந்தாலே அவங்க ஒரு ஸ்லிப்பர் வாங்கிடுவாங்க, கண்டிப்பாக வாங்கிடுவாங்க. அப்புறம் அவங்க வந்து ஒரு மாதிரி பிங்க், எங்கே போனாலும் பிங்க்கு தான் கேட்பாங்க. பட் அவங்கள்ட்ட பிங்க் கலரில் நிறையா இருக்குன்னு சொல்லிட்டு நான் சில்வர் கலரில் ஒரு ஷூ மட்டும் வாங்கினேன். அதுவுமே நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. ரேட் வந்து 360 தான். தாராளமாக வாங்கலாம். ஆன்லைனை விட ப்ரைஸ் கம்மியாக தான் இருக்குது. ஏன்னா நான் ஆன்லைனில் பாப்பாவுக்கு ஷூ வாங்கினேன், கோல்டு கலரில் ஒரு ஷூ வாங்கினேன், நல்லா கிராண்ட் ஷூ, அதுவே ரேட் அதிகம். அப்புறம் பேகு வேணும்னு சொல்லிட்டு பேக்கை பிடிச்சி இழுத்துக்கிட்டு ஒரு அட்டகாசம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. பேக்லாம் இப்போ நீ மாட்டுற இது கிடையாது உனக்கு, எனக்கு இதுதான் வேணும்னு சொல்லிட்டு அப்புறம் அப்படியே ஃபோட்டோக்கு போஸ்ட் கொடுக்க சொன்னால் அழகாக கொடுத்தாங்க. அவங்க ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. அவங்களுக்கு இந்த ஷாப்பிங்லாம் ரொம்ப பிடிக்கும். எங்கே போனாலும் என் கூட கிளம்பி வந்துடுவாங்க. அப்புறம் வந்து நம்ம நெத்தியில் வைக்கிற பொட்டுலாம் கூட ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ரேட்டு கம்மியாக நல்லா அழகாக இருந்துச்சு. நல்ல கலெக்ஷன் இதில் கேவிடெக்ஸை பொறுத்த வரைக்குமே கலெக்ஷன் நிறையா இருக்கும். நீங்கள் நம்பி வரலாம். இது எந்த ஃப்ளோர்னு பார்த்தீங்கன்னா இதுவுமே செகண்ட் ஃப்ளோரில் அந்த சைடு லாஸ்ட்டில் இருக்கும். யாராவது இதுக்கு முன்னாடி போயிருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை இன்னும் நான் போகலன்னா என் வீடியோ உங்களுக்கு ஓரளவு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அப்புறம் எல்லாமே முடிச்சிட்டோம். சரி பில் பண்ணலான்னு சொல்லிட்டு லிஃப்ட்டுக்கு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். நெக்ஸ்ட்டு பில்லிங் கவுண்டருக்கு போயாச்சு.
கொஞ்சம் அந்தளவுக்கு இன்றைக்கி கூட்டம் இல்லை. எப்போவுமே சண்டே சாட்டர்டே எல்லாம் ரொம்ப கூட்டமாக இருக்கும். நான் போனது வந்து மண்டேன்றதுனால அந்த அளவுக்குலாம் கூட்டம் இல்லை. பில் பண்ணியாச்சு, ஒரு வழியாக பில்லும் பண்ணியாச்சு. வாங்கி முடிச்சுட்டு நேராக வந்துட்டு அப்புறம் என்ன வேறு ஏதாச்சும் வாங்கலாமான்னு பார்த்தோம். ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் ஏதாவது இருக்கா, நமக்கு எதாவது பிடிச்ச மாதிரி இருக்கான்னு பார்த்தா நைட்டிக்கு போகலான்னு பார்த்தா பார்க்கல. அப்புறம் வந்து ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்து பாப்பா ஐஸ்கிரீம் சாப்பிட்டு நாங்கள் மில்க் ஷேக் சாப்பிட்டோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு சரி வீட்டுக்கு கிளம்பலான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிவிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். வீட்டுக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என்னோடய வீடியோவுக்கு வந்து ஒரு சப்ஸ்கிரைப் கொடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக என் வீடியோ பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் இன்னொரு விளாகில் நான் மீட் பண்ணுறேன். எல்லாத்தையும் முடிச்சுட்டு நாங்கள் கிளம்பிட்டோம், வீட்டுக்குமே வந்துட்டோம். இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நான் வாங்கின எல்லா ஐட்டம்ஸுமே வந்து உங்களுக்கு ஒரு விளாகாக நான் போடுறேன். நான் உங்களுக்கு கண்டிப்பாக காட்டுறேன் என்னென்ன வாங்கியிருந்தேன் அப்படின்றத உங்களுக்கு நான் காமிக்கிறேன். அதுவுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதோடு இந்த வீடியோவை நாங்கள் முடிச்சுக்கிறோம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் இன்னொரு நல்ல வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங். Thank you.